ஒரு நொடி கூட இனி இந்த அப்பன் தாமதிக்க மாட்டேன். உனக்காக ஒருவரை கருவறுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இல்லத்துக்குள் நான் கண்ட ஒருவர்தான் எனக்குள் இத்தனை வேதனையை கொண்டு வந்து கொடுத்து விட்டார். அப்படி உன் இல்லத்துக்குள் வந்தது யார்? அவர் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? என்ன நடத்த காத்து கொண்டிருக்கின்றார்? எதனால் இந்த அப்பனுக்கு இத்தனை கோபம் என்பதை இன்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவரைத்தான் நீ இத்தனை நாள் நம்பிக்கொண்டு இருந்தாய். உன் இல்லத்துக்குள் இனியும் இவரை பார்க்கக்கூடாது என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். சில நாட்களாக அது நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அது நடக்கத் தொடங்கிவிட்டது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று இந்த அப்பன் நான் வருந்த தெரிந்து கொண்டு இதற்கு மேலும் இவரை விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்தி வைக்க இவர் எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளும் வெற்றி பெற்றுவிடும். ஒரு நொடி கூட தாமதிக்க வேண்டாம் என்றுதான் அப்பன் உடனடியாக ஓடி வந்து விட்டேன். அப்பன் ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்து விட்டால் அதற்கு பிறகு அந்த விஷயத்தை தடை சொல்ல உன்னால் முடியாது. அப்படி யாரை அப்பன் என் இல்லத்தில் நீ பார்த்தாய் என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, ஒரு நிமிடம் நீ யோசித்து பார். சில நாட்களுக்கு முன்பாக ஒருவரால் நீ பட்ட துன்பத்தை மறந்து விட்டாய். இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக நிற்க வைத்தது நீ மறந்து விட்டாய். வேண்டுமென்று பல சோதனைகளை உனக்கு உன் குடும்பத்திற்கு கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் வருகின்றவர் போகின்றவர்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்ற நிலைக்கு வைத்து விட்டார்கள். அது மறந்து விட்டதா? செய்யாத தவறை செய்ததாக குற்றம் சாட்டினார்கள். அது உனக்கு மறந்து விட்டதா? சம்பந்தமே இல்லாத விஷயங்களுக்கு எல்லாம் உன் மீது பழி போட்டார்கள். அது உனக்கு மறந்து விட்டதா? எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றி உனக்கு தெரிய வருவதற்கு முன்பாகவே அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த விஷயம் உனக்கு மறந்து விட்டதா? அப்பொழுது என் குழந்தையே, இந்த அப்பன் இப்பொழுது இந்த இடத்தில் உனக்காக ஓடி வந்து என்ன செய்ய சொன்னேன்? அப்பன் வெறுப்போடு இனி இவரிடம் நான் ஒரு பொழுதும் அதனை சொல்ல மாட்டேன். இவர் என்னை தேடி வந்தாலும் நான் இவர்களை என் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன் என்று தானே சொன்னாய். ஆனால் நீ இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? மீண்டும் உன் வாழ்க்கையில் அவர்களை நான் கண்டுவிட்டேன். அதுவும் உன்னுடைய இல்லத்திலேயே நான் கண்டுவிட்டேன் அல்லவா? இதற்கும் இந்த அப்பன் இதைவிட முடியாது அல்லவா? என் பிள்ளையே, நீ எல்லோருக்கும் இரக்கப்படுகின்றாய். யார் எந்த ஒரு வார்த்தையையும் உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நம்பி விடுகின்றாய். உனக்கு எந்த விஷயத்தையும் உனக்கு நடத்தினாலும் அவர்கள் மன்னிப்பதில் தான் நீ குறியாக இருக்கின்றாய். இனி உனக்கு உன் வாழ்க்கையில் வேறு யாரும் துணைக்கு எந்த ஒரு துன்பத்தையும் கொடுப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இவர்களை நீ இனிமேலும் இதற்கெல்லாம் அனுமதித்து மீண்டும் கண்ணீர் வடிக்க நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, நீ நினைக்கலாம். ஆனால் அப்பன் இல்லத்திற்குள் வருகின்றவர்களை வெளியில் போ என்று நான் அப்படியே சொல்ல முடியும்? அப்படி சொல்லுகின்ற பழக்கம் எனக்கு இல்லையே. வருகின்றவர்களை வரவேற்று அவர்களுக்கு நல்லதை செய்வதுதானே நம் வழக்கம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி நான் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாருக்கும் கொடுத்து நினைக்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை இப்பொழுது சொல்கின்றாய் அல்லவா? உன்னுடைய நல்ல மனது என்னவென்று எனக்கு தெரியும். உண்மையில் நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் நடத்த மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு கெடுதலை செய்ய இவர்கள் யோசிக்கவில்லையே அல்லவா? உனக்கு கெடுதலை நடத்த வேண்டும் எனும் பொழுது இவர்கள் ஒரு பொழுதும் ஒரு நொடி பொழுதும் அதை பற்றி யோசிக்காமல் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கத்தானே முன் வந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அப்பன் சொல் பேச்சை கேட்டு ஏதாவது ஒரு வகையில் இவர்களை நீ தடுத்து நிறுத்தி இருந்தாய் வேண்டும். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடத்தி இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அதற்கு மேலும் நீ அனுமதி கொடுத்திருக்க கூடாது. சரி, நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி இவர்கள் செய்த சூழ்ச்சி எல்லாம் போதும். இதற்கு மேலும் இந்த சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் ஒரு நாளும் நீ அனுமதி கொடுக்க முடியாது. நீ வேண்டுமானால் இரக்கப்பட்டு கொண்டே இரு. இந்த அப்பன் இனி எதற்கும் ஒருபோதும் அவசரப்பட்டு எதையும் செய்துவிட மாட்டேன். இனி இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வாழ்நாள் முழுவதும் மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுக்கு அதை நினைத்து அவ்வளவு கனவுகள் எல்லாம் இப்பொழுது வரப்போகின்றது. அவர்கள் இப்படி செய்து விடுவார்களோ, அப்படி செய்து விடுவார்களோ என்று பதட்டம் அவர்களுக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் என் குழந்தை இத்தனை நாள் பட்ட கஷ்டத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும். அது துன்புறுத்த வேண்டும். ஒருவருக்கு நாம் பாவம் செய்தால் அது எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையில் பாதிக்கும் என்பதனை அவர்கள் நன்கு தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இல்லத்துக்குள் வருவதற்கு இவர்களுக்கு எத்தனை தைரியம் வந்திருக்கிறது என்று நான் கண்டு கொண்டேன். அப்படியானால் இவர்களுக்கு இனி கொடுக்கக்கூடிய தண்டனை அத்தனை பெரிதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்னொருவரை நம் வாழ்க்கையில் பாதிக்கிறோம் என்றால், அவர்கள் வாழ்க்கையில் நம் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கிறோம் என்றால் என்றும் அவர்கள் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை செய்ய துடிக்கும் பொழுது நம் ஒருபோதும் அந்த விஷயத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் இவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து இவர்களுக்கு பாவம் பார்த்ததனால்தான் இன்று இவர்கள் தலைக்கு மேல் ஏறி நிற்க தொடங்கிவிட்டார்கள். நீ மீண்டும் மீண்டும் மன்னிப்பதனால்தான் எந்த விஷயத்தையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல நின்று கொண்டிருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே ஒரு சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் நம் வாழ்க்கையில் எதிர்நோக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்திருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இரக்கப்படுகின்ற நமக்கு தன் வாழ்க்கையில் துன்பம் அதிகமாக வருகின்றதே என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதற்கு மேலும் விட்டு விட்டாயானால் இனி வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பாக முடியும். இந்த அப்பன் ஒரு பொழுதும் அதற்கு உனக்கு துணை நிற்க முடியாது என்று அதனை விரட்டுவது இவர்கள் இந்த வாழ்க்கையில் சேர்க்காதே என்று நான் சொல்வதும் வேடிக்கையாகிவிட்டதா? உனக்கு இவர்கள் உன் இல்லத்துக்குள் வருவதனால் உன் இல்லத்துக்குள் இருக்கின்ற பல தீய விஷயங்களை இவர்கள் வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உன் இல்லத்தில் முடக்கி கிடக்கின்ற தீய சக்திகளை இவர்களுக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களால் உன்னுடைய இல்லத்துக்குள் மீண்டும் நடமாட விடுகின்றார்கள். எந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடக்க யாரும் வந்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் மிகவும் கவனத்தோடு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாமா? அது நியாயம் பார்த்து கொண்டிருக்க முடியுமா? இந்த நிலைதான் இதனை தடுத்து நிறுத்தும் பொழுது நீ மீண்டும் இதை வருவதற்கு அனுமதி கொடுத்து விட்டாய் அல்லவா? இவள் ஒரு பெண் என்று உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்ற இவளுடைய முகம் உன்னுடைய வாழ்க்கையில் கோரமான முகம், உன்னுடைய குடும்பத்தை அழிக்கின்ற மிக மோசமான முகம். இந்த முகத்தை கொண்டவள்.
நிச்சயமாக இனி எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுக்க உறுதியாக நிற்கின்றார். உனக்கு எப்பொழுதும் துன்பங்கள் வரும் பொழுது எப்பொழுதும் வேதனைகள் வருகின்றது என்று இவள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார். மேலும் மேலும் பல சோதனைகள் உனக்கு கொடுத்து இவர் அதற்கு தயாராக இருக்கின்றார். இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் உனக்கு வெளிக்காட்டித் தர வேண்டிய நேரமாக இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு நீ அனுபவித்த துன்பங்களுக்கும் இவர்கள் காரணமாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் இதை உனக்கு நடத்திவிட இவர்கள் நினைக்கின்றார்கள் என்றால் அதை இந்த அப்பன் இனி சம்மதிக்க மாட்டேன். என் பிள்ளையே, ஒரு விஷயம் எப்பொழுதுமே நீ சரியாக செய்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் வரவேற்பு அறையில் எப்பொழுதும் ஒரு அகல் விளக்கு கல்லுப்பை நிரப்ப வைத்து விடு. ஏன் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் வருகின்ற எதிர்மறையான விஷயங்கள் வெளியில் வருகிறது. எதிர்மறையான மனிதர்கள் உன் இல்லத்துக்குள் கொடுக்க நினைக்கின்ற தீய விஷயங்கள் எல்லாம் இதோடு தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளும் கொண்ட எண்ணங்கள் எல்லாம் வருகின்றவர்களுக்கு கூட நல்ல எண்ணங்களை தானாக வர வைக்க தொடங்கிவிடும். பின்னால் பார், அவர்கள் ஒரு நாள் யோசிப்பார், எப்படி நடந்தது, நம் இவர்களுக்கு இந்த விஷயத்தை இதைத்தானே செய்ய நினைத்தோம், ஆனால் அதற்கு எதிராக இவர்கள் இதில் வெற்றி பெற்று விட்டார்களே என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்தேறும். அதனால் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ அத்தனை சரியாக செய்து கொண்டு நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மைதான் என்பதனை விரைவாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வந்து நான் உன் முன்னால் உனக்கு எதை கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற நன்மைகளை நீர் தொடங்கி விட்டாயானால் இனி வருகின்ற காலங்கள் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்கள் நடத்தி கொடுப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ நீயாக இருப்பது என்பதை என் குழந்தை உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை ஒழித்து காட்ட வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனுடைய நான் சரியாக செய்கின்றேன். நீ இனி ஒருபோதும் மீண்டும் இவர்கள் உன்னுடைய இல்லத்துக்குள் அனுமதி கொடுக்காதே. அதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டால் போதும். மற்றது எல்லாம் தானாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனை எல்லாமே தானாக உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் இப்பொழுது இருக்கும் உனக்கு எதை பற்றி பயம் வேண்டாம். இந்த அப்பன் நடக்கும் பொழுது எதை பற்றியும் சிந்தனைகளும் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவதை என்னவென்று நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வருகின்ற நாட்களில் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்று இந்த வாழ்க்கை உன்னை ஒரு படியாக பார்த்து கொண்டு இனி நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருக்க வேண்டும். உனக்காக உன் அப்பன் நான் எப்பொழுதும் நிற்கின்றேன் என்பது உனக்கு தெளிவில் இருந்து விட்டால் போதும். இனிமேலும் நீ இந்த நிலை கண்டு வருந்தாமல், இந்த சூழ்நிலையெல்லாம் கண்டு பதற்றமடையாமல், உன்னோடு நான் இந்த அப்பன் உனக்கு நடத்துகின்ற நன்மைகளை பற்றி நீ யோசித்து கொண்டு இனி எல்லாம் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியினை நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷத்தையும் உன் வசமாக்கி தரும். என் பிள்ளையே, உன் கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் யாருக்காக எதற்காக என்பதில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத இந்த மனிதர்களுக்காக ஒரு துளி அளவோடு உன் கண்ணீர் நீ வீணாக்கி விடக்கூடாது. ஏனென்றால் நாளை இதை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். நீ அங்கே வேதனைப்பட்டு நிற்பதை பார்த்து இவர்கள் இத்தனை சந்தோஷம் வரும் என்றால் என் பிள்ளை, இதற்கு ஒருபோதும் நீ அனுமதி கொடுக்காதே. இந்த நிலை உன் வாழ்க்கையில் வருவதற்கு ஒருபொழுதும் நீ சம்மதிக்காதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான வெற்றியை நான் தந்து கொடுக்கின்றேன். அப்பன் இருக்கும்போது என் பிள்ளை எதை பற்றியும் பயம் இனி இந்த வாழ்க்கையில் தேவை இல்லை. நான் இருந்து நடத்துவதை மட்டும் நீ உணர்ந்து விட்டாலே போதும். மற்றது எல்லாம் உன் வாழ்க்கையில் தானாகவே நடக்கும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தானாகவே உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதையெல்லாம் கொடுக்கும். உன்னிடத்தில் கொண்டு வந்து நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்ட இந்த சூழ்நிலை இனி எதற்கும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. உனக்கு ஒருபோதும் அந்த அவசியம் இல்லை. உன்னோடு நான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட நிலையிலும் உனக்காக நான் வருகின்றேன் என்பது உன் மனதுக்குள் மிக பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். இந்த அப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இனி என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் இனிமேல் எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆனால் ஒருபோதும் உன்னை வேதனைப்படுத்துகின்றவர்களுக்கு மத்தியில் நீ சேர்ந்து போய்விட முடியாதபடிக்கு நான் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.